மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த கார்த்திகை மாத சூரிய பெயர்ச்சி பற்றி பார்த்துட்டு இருக்கோம் 12 ராசிகளுக்கும். அந்த வகையில் சூரிய பகவான் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி, அதாவது 16/11/2024 அன்று காலை 7:15 மணிக்கு துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த வகையில் இப்போ நம்ம கும்பராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம கும்பராசியை பற்றி பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சூரிய, சுக்கிரன், செவ்வாய் இவங்க 3 பேருமே அனுகூலமாக இருக்காங்க. ஜென்ம ராசியில சனி சஞ்சரிக்கிறது நன்மையை தராதுங்க. சிரமங்கள் சற்று குறைவாகவே இருக்கா. யார்கிட்டையும் வாக்குவாதம் வேண்டாம், நம்பி ஏமாந்து விடாமல் இருக்க வேண்டும். ஜென்ம ராசி சஞ்சார காலத்துல சபலத்தினால தவறுகள் செய்வதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளது. அதே சமயம் லாபஸ்தானத்துல சூரியன் சுபபலம் பெற்றிருக்கிறதுனால ஆதரவு கை கொடுக்கும். ராசிநாதன் சனி ராசியிலேயே பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். செவ்வாயின் பார்வையும் ராசியில பதிகிறது. உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயம் ராசிக்கு 2, 11க்கு அதிபதி குரு. குரு பகவான் வக்கரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. கார்த்திகை 18ஆம் தேதி மகர ராசிக்கு களத்திரகாரகன் சுக்கிரன் செல்கிறார். ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு வரும் சுக்கிரனால விலை உயர்ந்த பொருட்களை விற்க வேண்டிய சூழல் உருவாகும். பிரச்சனைகளை எல்லாம் சமாளிப்பீங்க. எடுத்த முயற்சியில அனுகூலம் கிடைக்கும். செவ்வாய் கார்த்திகை 18ஆம் தேதி வக்கரம் பெறுவது நல்லதில்லைங்க. பகை அதிகரிக்கும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். அதே சமயம் சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு வருவது சிறப்பான யோகத்தை தரும். செவ்வாய் 6ல் இருக்கிறதுனால காரிய தடைகள்லாம் விலகி நினைச்ச காரியங்கள் நடைபெறும். மனதுல தெம்பும் தைரியமும் அதிகரிக்கும். சூரியன் பலவீனமா இருக்காருங்க. அதனால உடல் நலனில கவனம் தேவை. ஜென்ம சனி என்பதனால சனி வழிபாடு செய்யுங்கள். உங்களது ராசியின் பலன் நாளுக்கு நாள் மேலுக்கு வருமே ஒழிய மனதிற்கு கவலையோ, மனைவி மக்களால குடும்ப கஷ்டமோ அல்லது வேறு எந்த கஷ்ட நஷ்டங்களோ ஏற்படாதுங்க.
உங்களுக்கு சிறு வயதிலிருந்தே பல ஆபத்துகளும் நோய்களும் வந்து விலகியதோட 3, 4, 7, 10, 13 இந்த வயசுல பல கண்டங்களும் ஆபத்துகளும் வந்து விலகியதோட உங்களோட 10வது வயசுல ஏற்பட்ட கண்டத்தினால வேண்டிய பணம் செலவு செய்தும் பயன்படாம கவலைக்கிடமாகவும் கூட ஏற்பட்டு பிறகு நிவர்த்தியாகி இருக்கலாம். ஆனா உங்களுக்கு இனி அந்த விதமான நோய் நொடிகளோ கண்டங்களோ பாதிக்க வழி இல்லை. உங்களுடைய ஆயுள் ரேகை அமைப்பு நீடித்திருப்பதனால ஆயுளை அற்பமாக கூற முடியாது. தவிர உன் பிறவியின் நல்ல ராசியாலும் பெற்றோர்களோட பூர்வீக பூஜா பலத்தினாலும் எந்த காரியத்திலையும் ஏமாற்றம் அடைய மாட்டீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களோட தொழில் முறையிலையும் குடும்ப விஷயத்திலையும் எந்த ஒரு இன்னலும் ஏற்படாது. சில நாட்கள்ல உங்களோட வீட்டில் ஒரு திருமண காரியம் திடீரென நடக்கக்கூடும். அதனால நீங்கள் வெகு மேன்மை அடையவும் வாய்ப்பு இருக்கு. உங்களோட கிரக ராசிகள் நல்ல விதமாக இருக்கிறதுனால நண்பர் ஒருவரால் நாலா விதத்திலும் நன்மை ஏற்படக்கூடும். சில நாட்களுக்கு முன்னாடி சில சீர்கெட்ட கிரகங்கள்னால பட்ட கஷ்ட திசையை எண்ணி இந்த சமயத்துல சந்தேகப்பட்டு எதிலும் தலையிட தயங்குறீங்க. அப்படி தயங்காதீங்க. எதிலும் உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். உங்கள் வீட்டில் பெண் குழந்தை பிறக்கும். நீங்கள் எண்ணிய எண்ணம் தடையின்றி நடக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாத சனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்குள்ள சனீஸ்வரருக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகமும் 5 எள் தீபமும் வார வாரம் தொடர்ந்து நீங்கள் சனிக்கிழமை என்று செய்து வந்தால் உங்களோட சனியின் பாதிப்பு படிப்படியாக குறையும். அதே சமயம் நீங்கள் சனி கவசத்தையும் சனி காயத்ரியையும் தொடர்ந்து படித்து வாருங்கள். எள் கலந்த சாதம் காகத்திற்கு வையுங்கள். அதே நேரத்தில் யாராவது ஒரு ஏழைக்கு உங்களால் முடிஞ்ச தயிர் சாதமோ அல்லது ஒரு பெட்ஷீட்டோ அல்லது ஒரு காலனியோ வாங்கி வார வாரம் ஏதாவது ஒரு இதில் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட சனியின் பாதிப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி உங்களுக்கு நல்லது நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.